Hi hello madam மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, நீங்கள் நிறைய பேர் கேட்டது, நீங்கள் எங்கே ப்ளவுஸ் வாங்குறீங்க அப்படின்னு கேட்டீங்க. ப்ளவுஸ் எப்போ எங்கே எடுக்கிறீங்க, அந்த கடையை காட்டுங்கன்னு சொல்லியிருந்தீங்க. அதுக்காக வேண்டி தான் வந்திருக்கோம் நம்ம. வாங்க, நான் வீடியோவை ஸ்கிப் பண்ணால் பாருங்கள். ஃபுல் ஃபுல் எல்லாமே உங்களுக்கு நான் காட்டுறேன். நான் இந்த கடையில் தான் நான் எப்போவுமே ப்ளவுஸ் எடுப்பேன். இவங்க மார்வாடி ராஜஸ்தான்காரவங்க இல்லையா, அவங்க கடையில் தான் எடுப்பேன். சூப்பராக குவாலிட்டியாக இருக்கும். எல்லா ப்ளவுஸுமே 2x2லேருந்து கான்ட்ராக்ட் ப்ளவுஸ் எல்லாமே நல்லா குவாலிட்டியாக இருக்கும். எனக்கு ரொம்ப பிடிக்கும். இவங்ககிட்ட வாங்கினா சாட்டிஸ்ஃபேக்ஷனாகவே எனக்கு இருக்கும். சரின்னு சொல்லிட்டு நம்ம ஒரு 6 புடவை எடுத்துகிட்டு வந்திருக்கிறோம் இன்றைக்கி ப்ளவுஸ் எடுக்கிறதுக்காண்டி. ஊருக்கு போகிறோம் இல்லையா, அதனால் தைக்கிறதுக்காண்டி ஒரு 6 ப்ளவுஸ் எடுத்து வந்துருக்கேன். பாருங்கள், எந்தெந்த புடவை, இந்த புடவை எந்த புடவை உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு சொல்லுங்கள். 6 புடவை, 3 புடவை ஆயிடுச்சு. இதோட இந்த பர்பிள் புடவைக்கு மட்டும் தான் ப்ளவுஸ் கிடைக்கல. ஏன்னா அந்த கலருக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷனாக வரல. நீங்கள் இன்னும் ஒரு வாரம் கழிச்சு வாங்க, தீர்ந்துருச்சுன்னு சொன்னார். 3 பூனம் புடவை, ஒரு க்ரீன் அண்ட் இது ஒரு பர்பிள் கலரில். இது வந்து எங்கள் அத்தை எனக்கு கிஃப்ட் பண்ண புடவை எனக்கு. சரிங்களா? நீங்கள் பார்த்துருப்பீங்க, என்னோடய பர்த்டே, என்னோடய அக்ஷயா பொண்ணுக்கு பர்த்டேவுக்கு நான் இந்த புடவை தான் கட்டியிருப்பேன். இந்த வீடியோ கொஞ்சம் லேட்டாக போகிறதுனால உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். சரிங்களா? ஓகே, ஃபுல்லாக போயிட்டு எடுக்க போயிருக்கிறாரு ப்ளவுஸ்லாம் போயிட்டு. ஒரு சில ப்ளவுஸ் கிடைக்கலாத மேலே போய் எடுக்க போயிருக்கிறாரு. இப்போ இந்த புடவைக்கு ப்ளவுஸ் பாருங்கள் எப்படி சூட். கான்ட்ராஸ்ட்டாக போட்டால் தான் ஒரு ப்ளவுஸ் நல்லாயிருக்கும். இது மாதிரி ப்ளூ கலருக்கு அதே மாதிரி பண்ணக்கூடாது. புடவையில் நான் மோஸ்ட்லி இப்போ எப்பவுமே புடவையில் நான் எதுவும் தைக்க மாட்டேன். சரிங்களா? இப்போ இந்த புடவைக்கு சூப்பராக இருக்கா, இந்த செட் ஆகிடுச்சு. இப்போ இந்த புடவைக்கு வந்து மேலே உள்ள கலர் திருப்பி காட்டினாரு. இந்த கலர் தான் இது நல்லாயிருக்கும் கான்ட்ராஸ்ட்டாக போட்டால் அப்படின்னு சொன்னால அது வாங்கியாச்சு. இப்போ வந்து 2x2 இந்த பூனம் புடவைக்கு 2x2 எடுத்துக்கிட்டேன் நான். இந்த பர்பிள் கலர் பாருங்கள், கத்திரிப்பு கலருக்கு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு 2x2 நல்லா செட் ஆகிடுச்சு இல்லையா, சூப்பரு. அப்புறமா இந்த புடவைக்கு 2 கலரு வந்தது, ஷேட் இருந்தது. எந்த ஷார்ட் விஷனாக இருக்குதான்னு பார்த்தேன். இந்த கலர் நல்லா அக்யூரேட்டாக மேட்ச் ஆகிடுச்சு. சரின்னு சொல்லிட்டு இது எடுத்தாச்சு. சரிங்களா? இது எங்கள் அத்தை வாங்கி கொடுத்த புடவை. அது அப்படியே ப்ளவுஸ் வந்து சின்ன கொஞ்சம் தான் ஆச்சும், நம்மளுக்கு உடம்பு ஃபுல்லாக பார்த்தாலும் தனியாக நான் ப்ளவுஸ் எடுத்து தைச்சிக்குவேன். நான் கைக்கு மட்டும் தைச்சிட்டு. இப்போ இதோட பில் பாருங்கள், 1110 ரூபாய்க்குள்ள பில் வந்துடுச்சு துணி எடுத்ததுக்கு. சரியா? இப்போ அடுத்து நம்ம வந்து நான் எங்கே ஸ்டிச் பண்ண போகிறேன், தைக்க போகிறேன், நான் ப்ளவுஸ் எங்கே தைக்கிறேன்னு சொல்லிட்டு காட்ட போகிறேன். இந்த பில்டிங் பார்க்குறீங்களா? இந்த பில்டிங் ஃபுல்லாகவே ப்ளவுஸ் தைக்கிற கடை தான். ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லாம் ஒரு 300 கடை இருக்கும். சரிங்களா? நம்ம ரெண்டாவது ஃப்ளோருக்கு தான் போக போகிறோம். நம்ம எந்த கடை தைக்க போகிறோமோ அந்த கடையை நான் உங்களுக்கு காட்டுறேன். வாங்க, செகண்ட் ஃப்ளோருக்கு போயாச்சு. சரிங்களா? வாங்க நம்ம கடைக்கு போகலாம். ஃபுல் அண்ட் ஃபுல் ஃபுல்லாக பாருங்கள், ஆரி ஒர்க் ப்ளவுஸ் எல்லாமே சூப்பராக இருக்கும். இவங்ககிட்ட தைக்கணும்னு பார்த்தீங்கன்னா மினிமம் ஒரு சாதாரண ப்ளவுஸ் தைக்கிறதுனாலே அஸ்திரம் இல்லாமல், அப்படி அஸ்திரம்னா லைனிங் இல்லாமல் ஒரு ப்ளவுஸ் தைக்கணுமா 500 ரூபாய் சார்ஜ் பண்ணுவாங்க. லைனிங் இருந்தால் 700 ரூபாய் 800 ரூபா சார்ஜ் பண்ணுவாங்க. ஆனால் நம்ம மீனா கடை அப்படி கிடையாது. கொஞ்சம் நம்மளுக்கு கம்மி பண்ணி தான் தைச்சிட்டு இருப்பாங்க. ஏன்னா 10 வருஷமாக தைச்சிட்டு இருக்கேன் இல்லையா அவங்கள்ட்டே, அதனால் நம்மளுக்கு கொஞ்சம் கம்மி பண்ணி தைச்சி கொடுப்பாங்க. சரிங்களா? சுடிதாராக இருக்கட்டும் எல்லாருக்கும் எல்லாமே பர்ஃபெக்டாக தைப்பாங்க இங்கே ஃபுல்லாகவே. ஆனால் அமௌண்ட் கொஞ்சம் ஜாஸ்தியாகவே இருக்கும். அதனால் நம்ம வந்து அவங்கள்ட்ட தைக்கிறதில்ல. நம்மளுக்குன்னு ஒரு டெய்லர் இருக்காங்க மீனாக்கா, அவங்கள்ட்ட நம்ம தைப்போம். சரிங்களா? சூப்பராக ஸ்டிச்சிங் பண்ணுவாங்க, செம்மையாக இருக்கும். எனக்கு ரொம்ப பிடிக்கும். நம்ம மீனாக்கா கடைக்கு வந்தாச்சு. இதுதான் அவங்களோட கடை. பார்த்துக்கோங்க. இதுதான் நம்மளுடைய மீனாக்கா. பார்த்தீங்களா? இவங்க தான் நம்மளுக்கு நல்லா ஸ்டிச் பண்ணி கொடுப்பாங்க. சூப்பராக தைப்பாங்க, நல்லாயிருக்கும். எனக்கு இவங்கள்ட்ட தைச்சா சாட்டிஸ்ஃபேக்ஷன் ஆகும். சொல்லப்போனால் எங்கள் அக்காவே டைலர் தான். நான் எங்கள் அக்காட்ட தைக்க மாட்டேன். ஆனால் இவங்கள்ட்ட தைச்சா தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். நல்லா ஸ்டிச் பண்ணி கொடுப்பாங்க. இவங்கள்ட்ட வந்து நம்மளுக்கு கொஞ்சம் லைனிங் ப்ளவுஸ்னால் 500 ரூபாய்க்கிட்ட சார்ஜ் பண்ணுவாங்க. நார்மல் ப்ளவுஸ்னால் ஒரு 300 ரூபாய்க்கிட்ட சார்ஜ் பண்ணுவாங்க. மற்ற கடையை விட நம்மளுக்கு கொஞ்சம் கம்மி பண்ணி கொடுப்பாங்க. சூப்பராக பண்ணுவாங்க. அளவு மெஷர்மெண்ட்லாம் செமையாக எடுப்பாங்க, கரெக்டாக எடுப்பாங்க. இந்த அளவுக்கு வைங்க போங்க வாங்கன்னு சொல்லுவாங்க. உடம்பு கூடிடுச்சு இவனோட அப்படின்னு கரெக்டாக அக்யூரேட்டாக அவங்க சொல்லிடுவாங்க. ஏன்னா தைச்சிட்டே இருக்காங்களா ரெகுலராக, அதனால் கரெக்டாக சொல்லிடுவாங்க. இப்போ கூட சொல்லிட்டாங்க, கொஞ்சம் நீ கொஞ்சம் ஜாஸ்தி ஆகிடுச்சு உடம்பு அப்படின்னு சொல்லிட்டு சொன்னோன்னே எனக்கு சிரிப்பு வந்துடுச்சு. ஐயோ அப்படின்னு. என் ஊருக்கு போயிட்டு வந்தேன்னா கொஞ்சம் உடம்பு ஆயிரும். ஊரில் கொஞ்சம் சாப்பிடக்கூட டயட்டில் தான் இருப்பேன். இருந்தாலும் நம்மளுக்கு ஊரில் போனால் அது என்னன்னு தெரியல, எங்கள் அம்மா சமைச்சு போடுறதுல எப்படியோ ஆட்டோமேட்டிக்காக உடம்பு வந்துடும். சரிங்களா? அதனால் இவங்க டிச்சிங்கை சூப்பராக இருக்கும். இவங்ககிட்ட தான் தைக்கிறேன். பார்த்தீங்களா? நான் எடுக்கிற துணி கடையும் காட்டிட்டேன், நான் தைக்கிற தைக்கிற கடையும் உங்கள்கிட்ட காட்டிட்டேன். இதான் நான் இவங்ககிட்ட தான் நான் தைப்பேன். சரிங்களா? பார்த்துக்கோங்க. எனக்கு ரொம்ப பிடிக்கும் இவங்க தைக்கிறது எல்லாமே நல்லா சாட்டிஸ்ஃபை. நிறைய பேர் எனக்கு லைவில் கேட்பீங்க, எங்கே நீங்கள் உங்கள் ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணுறீங்க, தைக்கிறீங்க, சூப்பராக பண்ணியிருக்காங்க, தைச்சிருக்காங்க, பர்ஃபெக்டாக இருக்குது, நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு. இந்த அக்கா தான் அதுக்கு அந்த பாராட்டுக்குரியவர், இந்த மீனாக்கா தான். சரிங்களா? நான் கூட சொல்லுவேன், இவங்ககிட்ட கொடுக்காதீங்க, இவங்ககிட்ட கொடுங்க, தைக்க கொடுங்க. இவங்களோட தங்கச்சி தான் இவங்க, நல்லா தைப்பாங்க. ஆனால் அவங்களோட இவங்க கொஞ்சம் ஸ்டிச்சிங் நல்லாயிருக்கும். சரிங்களா? ஓகே. இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நம்ம வீடியோ சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காம பெல் ஐகான் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you. வீடியோ சந்திக்கிறேன். Bye bye, tata.